இன்டர்கிரேஷன் ரூம்ல இருக்கிற டேபிள் பக்கத்துல கிஷோர் கௌதம் ரெண்டு பேரும் உட்காந்து டீ குடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் கிட்னாப்பர்ஸ், ஆனா அண்ணன் தம்பிங்க. நம்மளோட நெக்ஸ்ட் டார்கெட் யாருன்னு ஃபிக்ஸ் பண்ணிருக்கியா? ஆ, நான் ஃபிக்ஸ் பண்ணிருக்கேன். நீ? ஆ, சூஸ் பண்ணிருக்கேன் அப்படின்னு ஒரு புடவை கட்டியிருக்கிற அழகான ஹரிதா போட்டோவை காட்டினா. கௌதம் ஹரிதா போட்டோவை பார்த்து ஆச்சரியப்பட்டு, அண்ணன் இந்த பொண்ணா? இவ பெரிய ஆர்டிஸ்ட் அண்ணன். இவ எவ்வளவு நல்லா டிராயிங் எல்லாம் வரைவா தெரியுமா? இவ பெரிய ஆர்டிஸ்ட். இவ பெரிய பெரிய ஆளுகிட்ட இருந்தெல்லாம் நிறைய அவார்டு வாங்கியிருக்கா. இவ பெரிய செலிபிரிட்டி அண்ணன். அவ யாரா இருந்தா எனக்கு என்ன? என் கண்ணுக்கு அழகா இருக்கிற ஒரு பொண்ணு, அவ்வளவுதான். இவள நான் காதலிச்சு ஏமாத்தி ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் இந்த இடத்துக்கு கூட்டிட்டு வந்து மயக்க மருந்து கலந்து கொடுத்து இவளை பார்சல் பண்ணி அனுப்பிடுவேன். அப்படி வந்த பணத்துல ஜல்சா பண்ண வேண்டியதுதான். ஐயோ அண்ணன், அந்த மாதிரி வேலையை மட்டும் இந்த பொண்ணுகிட்ட காட்டுறது வேண்டாம். ஏன்னா இவ ஒரு பெரிய செலிபிரிட்டி. இது வரைக்கும் நம்ம சாதாரணமான பொண்ணுங்களை தான் கிட்னாப் பண்ணிருக்கோம். ஆனா இவ செலிபிரிட்டி இல்லையா? இவளை கிட்னாப் பண்ணா அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் போலீஸுகிட்ட மாட்டிக்குவோம். அதனால வேண்டாம் அண்ணே. அப்புறம் நம்மள ஜெயில தான் போடுவாங்க. இந்த தடவை என் பேச்சு கேளு அண்ணே, இந்த ஒரு தடவை கேளு. இங்க பாரு கௌதம், ஒரு தடவை நான் ஃபிக்ஸ் ஆயிட்டா உன் பேச்ச நீயே கேட்க மாட்டியா? இங்க பாரு கிஷோர், என் பேச்ச கேளு. இவ்வளோ நாளா நம்ம ஏழை பொண்ணுங்களை தான் காதலிக்கிறோம் அப்படின்னு ஏமாத்தி கிட்னாப் பண்ணிருக்கோம். இவ்வளோ நாள் நம்ம செஞ்ச வேலை வெளியே வரல. ஆனா ஆனா என்னடா இப்ப வெளியே வரோன்னு பயப்படுறியா? நீ இதுல இருந்து ஒதுங்கிக்கோ. நான் ஆடுற நாடகத்துக்கு யாருமே நம்ம மாட்டிக்க மாட்டோம். நீ உன்னோட வேலைய பாரு. நான் முதல்ல இவளை எப்படி கிட்னாப் பண்றதுன்னு நான் பிளான் போடுறேன். நீ இப்போ பயப்படாம உன் வேலைய பார்த்துக்கிட்டு போ. இப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல சி ஏ அரவிந்த் சந்திரிகாவுக்கு ஒரு ஃபைல் கொடுத்து ஒரு கேஸ பத்தி சொல்ல ஆரம்பிச்சாரு. சி ஏ ஆனந்த் ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபைல கொடுத்து சந்திரிகாவுக்கு ஏதோ கேஸ பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது, சந்திரிகா, விஷயம் ரொம்ப சீரியஸானது. ஓகே சார், என்ன ஆனாலும் இதுக்கப்புறம் எந்த பொண்ணையும் கிட்னாப் பண்ணாத மாதிரி நான் பாத்துக்கிறேன் சார். நீங்க கவலைப்படாதீங்க. என்கிட்ட இருந்து யாருமே தப்பிக்க முடியாது. பத்திரமா இந்த கேஸ ஹேண்டில் பண்ணுங்க. Go ahead. Chandrika சிஏக்கு செல்யூட் அடிச்சு சிஏவோட ரூம்ல இருந்து வெளியே வந்தா. கார்ல ஹரிதா அவளுக்காக காத்துக்கிட்டு இருந்தா. அவ வந்து கார்ல ஏறினா. ஆனா ஹரிதாவை காதலிச்சு ஏமாத்துறேன்னு சொல்லியிருக்கிற கிஷோருக்கு ஹரிதா சந்திரிகாவோட தங்கச்சின்னு தெரியாது. ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் சந்திரிகா சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தா. ஹரிதா அவ வாங்கின அவார்டை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தா. ஹரிதா வீட்டாண்ட ஒரு ஆட்டோ வந்து நின்னது. கிஷோர் கையில ஒரு ரோஜா பூ பொக்கைய எடுத்துக்கிட்டு ஆட்டோல இருந்து இறங்கி ஆட்டோக்காருக்கு காசை கொடுத்தான். ஆட்டோ அங்கிருந்து கிளம்பிருச்சு. அதுக்கப்புறம் வீட்டு வாசப்படியில வந்து காலிங் பெல்லு பண்ணி பூவை அங்கே வச்சா. ஹரிதா வந்து வெளியே பார்த்தா. ஆனா வெளியே யாருமே இருக்கல. ஹரிதா அந்த பூவை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட்டா.
இப்படி சந்தோஷப்பட்டுக்கிட்டு அந்த பொக்கே எடுக்க போனப்போ அதுல ஒரு லெட்டர் இருந்தது. அதுல இப்படி எழுதி இருந்துச்சு, நீங்க வரைகிற கலைக்கு நான் அடிமையாயிருக்கேன், நான் உங்களோட தீவிர ரசிகன். அப்படி இருந்தது பார்த்து ஹரிதா வெளிய பார்த்தா. ஆனா வெளிய யாருமே இல்ல. ஹரிதா அந்த பூ எடுத்துக்கிட்டு உள்ள வந்தா. அதுக்குள்ள சந்திரிகா வந்து, தங்கச்சி இன்னும் ரெடி ஆகலையா? உனக்கு அவார்டு இருக்குல்ல? ரெடி ஆவறேன்க்கா, இன்னும் நேரம் இருக்குல்ல. ஆமா இந்த பொக்கே என்ன? யாரோ என்னோட ஃபேன்ஸ் ஆமா அனுப்பி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டு ரூமுக்கு போனா. இப்படி நேரம் போய்கிட்டே இருந்துச்சு. ஹரிதா ரெடியாகி வெளியே வந்தா. காரு பஞ்சர் ஆயிருந்தது. என்ன பண்றதுன்னு தெரியாம ஆட்டோலயே கிளம்பி போனா. ஹரிதாவுக்கு பெரிய மாலை போட்டு ஷாலை போத்தி கையில பிரைஸ் எல்லாம் கொடுத்தாங்க. ஒரு லட்ச ரூபா காசை கூட கொடுத்தாங்க. ஹரிதா மைக்ல வந்து எல்லாருக்கும் thanks சொன்னா. ஃபங்க்ஷன் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஹரிதா வீட்டுக்கு போலான்னு பாக்கும்போது கிஷோர் கையில பொக்கே எடுத்துக்கிட்டு வந்தான். ஹரிதா, நீங்க கிரேட். ஆமா நீங்க? நான் உங்க தீவிர ரசிகன். உங்களோட பெயிண்டிங் உங்கள மாதிரியே ரொம்ப அழகா இருக்கும். உங்க கையால வரைஞ்சா எல்லாமே ரொம்ப அழகாதான் இருக்கும். நீங்க மேலும் மேலும் வளரணும் அப்படின்னு சொல்லி பொக்கைய கையில கொடுத்தான். ஹரிதாவுக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சாரிங்க, என் பேரு கிஷோர். நான் உங்களோட தீவிர ரசிகன். உங்களோட பெயிண்டிங் பார்த்து நான் பைத்தியமே ஆயிட்டேன். உங்களுக்கு நிறைய பொக்கே அனுப்பி வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே அப்பதான் ஹரிதாவுக்கு புரிஞ்சது, இவ்வளோ நாள் வந்த பொக்கே இவன் தான் அனுப்பி வச்சான்னு. அதுக்குள்ள ஆட்டோ வந்துச்சு. ரெண்டு பேரும் ஆட்டோல உக்காந்தாங்க. இப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு பேசிக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் மொபைல் நம்பரை கூட ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. இப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசி பேசி வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஹரிதா கூட வாட்ஸ்அப்ல அவ செஞ்சு வச்சிருந்த பெயிண்டிங் எல்லாம் அவனுக்கு அனுப்பி வச்சா. அத பார்த்து அவன் ஹரிதாவை புகழ்ந்துகிட்டு இருந்தான். அடிக்கடிக்கு வெளியவும் மீட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. தன்னோட தங்கச்சிக்கிட்ட ஆனா மாற்றத்தை பார்த்து சந்திரிகா, என்ன தங்கச்சி என்கிட்ட சரியாவே பேச மாட்டேங்கிறா, சரியா சாப்பிட மாட்டேங்கிறா, தூங்க மாட்டேங்கிறா. சரி அந்த தீவிர ரசிகை யாருன்னு கண்டுபிடிக்கிறேன், எப்படியாவது ஹரிதாவோட போனை செக் பண்ணும் அப்படின்னு ஹரிதாவோட போனை எடுத்தா. ஆனா ஹரிதா போனுக்கு லாக்க போட்டு வச்சிருந்தா. எவ்வளவுதான் கேட்டாலும் லாக்க ஓபன் பண்ணியே குடுக்கல. அப்பதான் சந்திரிகாவுக்கு ஹரிதா மேல சந்தேகம் வந்தது. அன்னையிலிருந்து ஹரிதாவை ஃபாலோ பண்ணா. பார்க்ல பேசும்போது போட்டோ எடுத்தா. ஐஸ்கிரீம் சென்டர்ல மீட் பண்ணும்போது கூட போட்டோ எடுத்தா. தேட்டர்கிட்ட போகும்போது கூட அவங்கள போட்டோ எடுத்து அந்த போட்டோவை யாராவது கிரிமினல் லிஸ்டுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாத்துக்கிட்டு இருந்தா. ஆனா கிஷோர் மேல எந்த ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் இல்லாதத பார்த்து அவ சமாதானமானா. இருந்தாலும் சந்திரிகாவுக்கு ஒரு பக்கம் கிஷோர் மேல சந்தேகமா தான் இருந்தது. இப்படி பேக்கரியில கிஷோர் ஹரிதா ஒரு நாள் பேசிக்கிட்டு இருக்கும்போது, ஹரிதா, நான் ஒரு முக்கியமான ஒரு வேலை மேல மூணு மாசம் டெல்லிக்கு போறேன். அந்த வார்த்தையை கேட்ட உடனே ஹரிதா கஷ்டப்பட்டு கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தா.
இது ஒரு சென்சிட்டிவ் ப்ராஜெக்ட் ஆனதுனால நம்ம போன்ல கூட கான்டாக்ட் பண்ண முடியாது. என்ன புரிஞ்சுக்க ஹரிதா. ஹரிதாவும் ஒத்துக்கிட்டா. கிஷோர் அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். ஆனா அதுக்கப்புறம் ஹரிதா ரொம்ப டல் ஆயிட்டா. தங்கச்சி எதுக்காக இவ்ளோ டல்லா இருக்கிறா அப்படின்னு எவ்வளவு தடவை கேட்டாலும் ஹரிதா எதுவுமே பதில் சொல்லாமையே இருந்தா. இப்படி மூணு மாசத்துக்கு அப்புறம் கிஷோர்கிட்ட இருந்து கால் வந்தது. கால் வந்த உடனே ஹரிதா சந்தோஷப்பட்டா. எப்படி இருக்கீங்க கிஷோர்? நல்லா இருக்கேன் ஹரிதா. ஹரிதா, நான் வந்த வேலை முடிஞ்சது. இன்னும் ரெண்டு நாள்ல இந்தியா வரேன். வந்ததுக்கு அப்புறம் உங்க வீட்டுக்கு வந்து உங்க அக்கா கிட்ட நம்ம காதல் விஷயத்த பத்தி சொல்லி பொண்ணு கேட்க போறேன் அப்படின்னு ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டாங்க. ரெண்டு நாளுக்கு அப்புறம் காலிங் பெல் ஆச்சு. அந்த பெல் சத்தத்தை கேட்டு கிஷோர் அவளுக்காக அனுப்பி வச்ச பொக்கதான் வந்திருக்கு அப்படின்னு சந்தோஷமா வெளியே வந்து பார்த்தா. ஆனா வெளிய கௌதம் இருந்தா. கௌதம் ஹரிதாவை தள்ளிட்டு வீட்டுக்குள்ள போனா. ஹரிதா அவனை பார்த்து, ஹே, யார் நீ? கௌதம் கையில இருக்கிற கத்திய காட்டி, நான் ஒரு திருடன், என்னை காப்பாத்திக்கிறதுக்காக தான் உங்க வீட்டுக்குள்ள வந்திருக்கேன். வெளிய போலீஸ் இருக்காங்க. நான் உங்களை எதுவுமே பண்ண மாட்டேன். வெளிய போலீஸ் போனதுக்கு அப்புறம் கிளம்பி போயிடுறேன் அப்படின்னு சொன்ன உடனே ஹரிதாவுக்கு கொஞ்சம் சமாதானமாச்சு. கிஷோர் ஃப்ரிட்ஜை திறந்து பார்த்தான். ஐயோ, ரொம்ப பசி எடுக்குது அப்படின்னு கேக்க சாப்பிட்டு தண்ணிய குடிச்சான். நீங்க ஆர்டிஸ்ட் ஹரிதா தானே? ஆமா, இத்தனைக்கும் நீங்க யாரு? கிஷோர் பத்தி எனக்கு தெரிஞ்ச உண்மையை சொல்ல வந்த உங்களோட தீவிர ரசிகனா. கிஷோர் உனக்கு தெரியுமா? கிஷோர் என்னோட பிரதர். அவன் ஒரு கிட்னாப்பர். என்ன சொல்றீங்க நீங்க? கிஷோர் ஜெர்னலிஸ்ட். நாங்க ரெண்டு பேரும் அனாதை ஆசிரமத்துல தான் வளர்ந்தோம். பத்தாவது வரைக்கும் தான் நாங்க ரெண்டு பேரும் படிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் எங்களுக்கு வேலையே கிடைக்காததுனால காதலிச்சு பொண்ணுங்களை ஏமாத்தி அதுக்கப்புறம் அவங்கள கிட்னாப் பண்ணி வெளிநாட்டுக்கு அனுப்பி வச்சுக்கிட்டு இருந்தோம். அவனோட பேச்ச கேட்டு ஹரிதா கூட ஷாக் ஆனா. நீங்க சொல்றது உண்மையா? ஆமாங்க, நான் சொல்றது உண்மைதான் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது Chandrika வந்தா. நான் கிஷோரை பத்தி எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன். அப்படியா? அப்ப நான் ஸ்டேஷனுக்கு வா. ஹரிதா நீ கூட வா. எங்கேக்கா? நீ காதலிச்ச கிஷோரை பாக்குறதுக்காகமா? அவன் பண்ண கிட்னாப்பர்ஸ் பத்தி நீ தெரிஞ்சுக்க வேண்டாவா? அந்த விஷயத்தை கேட்டு ஹரிதா, வாட், கிஷோர் எதுக்காக லாக்அப்ல இருக்கணும்? உண்மையை சொல்ற கௌதம். ஆமா மேடம், கிஷோர் இப்போ லாக்அப்ல தான் இருக்கான். எஸ்ஐ Chandrika கார்ல ஹரிதா கௌதம் எல்லாரும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாங்க. அங்க லாக்அப்ல போலீஸுகிட்ட அடி வாங்கி கிஷோர் இருந்தான். அவன் மூஞ்சில ரொம்ப அடிபட்டு இருந்தது. அது எல்லாமே ஹரிதா பார்த்து கண்ணீர் விட்டுக்கிட்டு இருந்தா. வா ஹரிதா, என்ன பாக்குறதுக்காக தானே இவ்வளவு தூரம் வந்திருக்க? நீ என்ன எவ்வளோ காதலிச்சிருந்தா எனக்காக இங்க வந்திருப்ப. என்னை இவ்வளோ ஏமாத்துவேன்னு நான் நினைக்கவே இல்லை. ஹரிதா, உனக்கு துரோகம் பண்ணணும்னு நான் எப்பவுமே நினைக்கல. இப்பவாவது உங்க அக்கா கிட்ட நம்ம காதலை பத்தி சொல்லு. நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு தூரமா போய் சந்தோஷமா இருக்கலாம். கிஷோரோட வார்த்தையை கேட்டு ஹரிதா என்ன பண்ணுவா அப்படின்னு Chandrika பாத்துக்கிட்டு இருந்தா.
ஹரிதா கோவமா கிஷோரை பார்த்து பளால்னு அரைஞ்சா. அத பார்த்து Chandrika சந்தோஷப்பட்டா. தங்கச்சி என்ன சொல்ல வரா அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அவங்க ரெண்டு பேரை லாக்அப்ல போட்டா. அதுக்கப்புறம் அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா வீட்டுக்கு வந்தாங்க. எப்பவும் போல ஹரிதா பெயிண்ட் ஆரம்பிச்சா. இப்படி சந்தோஷமா இருந்தாங்க. இதுதான் இன்னியோட கதை. மறுபடியும் ஒரு நல்ல கதையோட மீண்டும் சந்திக்கலாம். வெள்ளையா இருக்கிற ஹரிதாவுக்கு அழகோட சேர்ந்து திமிரும் அதிகமா இருந்துச்சு. கருப்பா இருக்கிற அவளோட மலத்தாய் அக்கா கிட்ட எல்லா வேலையும் செய்ய வச்சுக்கிட்டு இருந்தா. சோஃபா மேல உக்காந்துகிட்டு கிச்சன்ல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற சந்திரிகாவை கூப்பிட்டா. ஹே பிளாக், எனக்கு டீ கொண்டு வா பாக்கலாம். அவளோட குரல் கேட்ட உடனே Chandrika வேகமா டீய கொண்டு வந்து கொடுத்தா. என்ன பிளாக், உனக்கு எப்பவுமே சொல்லணுமா? நான் டீ குடிக்கும்போது டிவி பாப்பேன்னு தெரியாதா என்ன? ஒவ்வொரு தடவையும் உனக்கு சொல்லிக்கிட்டே இருக்கணுமா? புத்தி இல்லையா? முதல்ல டிவி போடு அப்படின்னு சொன்ன உடனே அவளும் டிவி போட்டா. ஹலோ பிளாக், இங்கே நின்னுகிட்டு இருப்பியா இல்ல என் துணிய ஐரன் பண்றியா? இல்ல தங்கச்சி, ஐரன் பண்றேன் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பி ஒரு பக்கம் ஐரன் பண்றதுக்காக போனா. இப்படி Chandrika ஐரன் பண்ணிக்கிட்டு இருந்தா. ஹரிதா ஒரு பக்கம் உக்காந்துகிட்டு டீ குடிச்சுக்கிட்டு இருந்தா. வெளிய உக்காந்துருக்கிற ஹரிதாவோட அம்மாவான பவானி ரொம்பவே பெருமைப்பட்டா. Chandrika உனக்கு அக்கா, அவளை அப்படி பேசக்கூடாது, அவ கையில இந்த மாதிரி வேலைய வாங்கக்கூடாதுன்னு பொண்ணுக்கு எடுத்து சொல்லாம பொண்ணு பண்றத பார்த்து ரொம்பவே பெருமைப்பட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தா. Chandrika எப்ப இந்த வீட்டை விட்டு வெளியே போவான்னு பவானி காத்துக்கிட்டு இருந்தா. அந்த சந்திரிகாவுக்கு எவ்வளவு துப்புனாலும் மான மரியாதைன்னு எதுவுமே இல்ல. கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம சூடு சொரணை இல்லாம எவ்வளவுதான் சொன்னாலும் இந்த வீட்லயே இருக்கா. அவங்க அம்மா போய் சேர்ந்தப்பவே போய் சேர வேண்டியது தானே. என் தலைய திங்கிறதுக்கு என்கிட்டயே விட்டுட்டு போயிட்டா. எல்லாம் என்னோட கர்மம். இந்த சொத்து, இந்த வீடு, இருக்கிற நிலம் எல்லாமே என் பொண்ணு பேர்ல எழுதி வச்சுக்கணும். ஆனா என்ன பண்றது, எல்லாமே என் தலை எழுத்து. இந்த நாசமா போனவள என் தலையில கட்டிட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்றத பார்த்து Chandrika கண்ணீரை விட்டா. இந்த பக்கம் டீ குடிக்கிற Haritha one two three four அப்படின்னு எண்ணிக்கிட்டு இருந்தா. அப்படின்னா ஹரிதா டீ குடிச்சதுக்கு அப்புறம் இப்படி எண்ணிக்கிட்டு இருப்பா. அத சீக்கிரமா போய் Chandrika வாங்கல அப்படின்னா அவ அந்த டீ கிளாஸ கீழே போட்டு உடைச்சிருவா. அதுக்கப்புறம் ஹரிதாவோட அம்மாவான பவானி சந்திரிகாவை போட்டு சரியா அடிப்பா. அதனால Chandrika இப்படி நடக்க கூடாதுன்னு வேகமா வந்து டீ கப்ப வாங்கிக்கிட்டா. என்ன, எங்க அம்மா கையால அடி விழுக கூடாதுன்னு வந்து டீ கப்ப வாங்கிக்கிட்டியா? இல்ல தங்கச்சி, இந்த டீ கப்பு நீ புடிச்சு வாங்குனது. இந்த டீ கப்பு மட்டும் இல்ல தங்கச்சி, நான் உனக்கு பிடிச்ச எல்லா பொருளுங்களையும் ரொம்ப பத்திரமா தான் எடுத்து வச்சுக்கிட்டு இருப்பேன்.
நீ காலையில போடுற துணி, செருப்பு, பிரஷ்ஷு, சோப்பு எல்லாமே பத்திரமா எடுத்து வச்சிருக்கேன். இதை எல்லாமே என் மேல இருக்கிற பாசத்தினாலயா செய்யற? இல்ல தானே, எங்க அம்மா மேல இருக்கிற பயத்தினால தானே செய்யற? என்னதான் இருந்தாலும் உன்னோட கேரிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்ன உடனே சந்திரிகா சந்தோஷப்பட்டா. அதுக்கப்புறம் டீ கிளாஸை எடுத்துக்கிட்டு சந்திரிகா ரூமுக்குள்ள போயிட்டு இருக்கும்போது பவானி, ஹரிதா ஹரிதா இங்க வாமா அப்படின்னு கூப்பிட்டா. என்ன மம்மி? என்ன அந்த தரித்திரம் புடிச்சவகிட்ட இவ்ளோ பாசமா பேசுற? அவ நம்மளோட எதிரி. அடிக்கடிக்கு அவகிட்ட நம்ம வேலைய காட்டிக்கிட்டே இருக்கணும். சரிம்மா, எப்போ எப்படி இருக்கணும்னு எனக்கு தெரியுமா? சரி சரி, இந்த ஊஞ்சல் உனக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கு. நீ சீக்கிரமா போய் அதுல உக்காந்துக்க. அவளை அனுப்பி வைக்கிறேன், அவ வந்து நிதானமா ஆட்டி விடுவா. ஆ சரிம்மா, நான் போறேன், அக்காவை அனுப்பி வைங்க. என்னடி அவளை போய் அக்கான்னு சொல்ற? அவ நம்ம வீட்டு வேலைக்காரிடி. ஆ சந்திரிகாவை அனுப்புங்க அப்படின்னு சொல்லி ஹரிதா போன உடனே, ஏய் சந்திரிகா, அந்த குரல் கேட்ட உடனே சந்திரிகா அங்க வந்தா. இங்க பாருடி, என் பொண்ணு ஊஞ்சல்ல உக்காந்துருக்கா, நீ போய் அவளை நிதானமா ஆட்டி விடு, ரொம்ப வேகமா ஆட்டாதடி, அவளுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சு அவ்வளோதான், நான் உன்னை சும்மா விட மாட்டேன். சரி போ, நான் டவுனுக்கு போய் என் பொண்ணுக்கு தேவையான மேக்கப் கிட்ட வாங்கிட்டு வரேன். நான் வர வரைக்கும் என் பொண்ணை எதுவுமே சொல்லாம ரொம்ப பத்திரமா பாத்துக்கணும். தங்கச்சிக்கு நான் போய் என்ன சொல்ல போறேன் சித்தி? அவ என்ன சொல்றாளோ அதை தானே நான் செய்வேன். நான் போய் அவளை என்ன சொல்ல போறேன்? ஆ ஆமா ஆமா, உன்னோட ஜாதகம் அதுதானே, அதை தவிர நீ என்ன பண்ண போற? அப்போ சந்திரிகா ஹரிதா பக்கத்துல வந்தா. ஹரிதா ஊஞ்சல்ல உக்காந்து விளையாண்டுகிட்டு இருந்தா. பவானி மேக்கப் எல்லாம் போட்டுக்கிட்டு டவுனுக்கு கிளம்பி போனா. இங்க பாரு, கொஞ்சம் வேகமா தள்ளு. அம்மா வேண்டாம்மா, நான் வேகமா தள்ளுனா நீங்க கீழே விழுந்துருவீங்க, அப்புறம் அடிபடும். வேண்டாம்மா, நிதானமா தள்ளுறேன். இங்க பாரு, நான் சொல்றதுதான் நீ செய்யணும். வேகமா தள்ளுன்னா தள்ளு, அதை தவிர என்ன எகுத்து பேசாத. நான் என்ன சொல்றேனோ அதை மட்டும் தான் செய்யற வேலை உண்டு அப்படின்னு சொன்ன உடனே சந்திரிகா ஊஞ்சல்ல உக்காந்துருக்கிற தங்கச்சிய தள்ளிக்கிட்டு இருந்தா. இப்படி நேரம் போய்கிட்டு இருந்தது. கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் காவி துணி போட்டுக்கிட்டு ஒரு முனிவர் அந்த வழியா நடந்து வந்தாரு. அவரை பார்த்த உடனே ஊஞ்சல் ஆட்டுறத சந்திரிகா நிறுத்திட்டா. என்ன ஊஞ்சல் ஆட்டுறத நிறுத்திட்ட? ஆட்டு. தங்கச்சி கொஞ்ச நேரம் இருமா, அந்த முனிவர் வந்துகிட்டு இருக்காரு, அவரு போனதுக்கு அப்புறம் ஆட்டி விடுறேன், இல்லனா கால் அவர் மேல படும். அவரு போற வரைக்கும் நான் வெயிட் பண்ணுமா? நெவர். நான் சொல்ற மாதிரி நீ செஞ்சே ஆகணும். எனக்கு ஊஞ்சல்ல ஆட்டி விடு, இல்லனா எங்க அம்மா வந்த பின்ன சொல்லி கொடுப்பேன். இப்படி ஊஞ்சல ஆட்டி விட்டுக்கிட்டு இருக்கும்போது சுவாமிஜி நடுவுல வந்து, அம்மா ரொம்ப பசி எடுக்குது, சாப்பிட ஏதாவது கொடுங்க.
அப்படின்னு சுவாமிஜி கேட்ட உடனே இறக்க குணம் இருக்கிற சந்திரிகா கவலைப்பட்டு அவங்களுக்கு சாப்பாடு போடலாம் அப்படின்னு வீட்டு வாசப்படி வரைக்கும் போயிட்டு இருக்கும்போது ஹரிதா அவளை பார்த்து கோவமா ஹரிதாவை கூப்பிட்டா. ஏ பிளாக், நான் எங்க அம்மா கிட்ட சொல்லுவேன் அப்படின்னு சொன்ன உடனே சந்திரிகா திரும்பி வந்து, தங்கச்சி, இந்த மாதிரி சுவாமிஜிங்க நம்மளுக்கு ஆசீர்வாதம் பண்ணா நம்ம ரொம்ப நல்லா இருப்போம். அவங்க ரொம்ப பசின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு கொஞ்சம் சாப்பாடு கொடுக்கலாம். ஆமா, உனக்கு கலர் தான் இல்லைன்னு நினைச்சேன், பார்த்தா உனக்கு புத்தியும் இல்லையா? காவி துணி போட்டவங்க எல்லாம் உண்மையான சுவாமிஜியா? இவங்கள எவ்வளவுதான் பார்த்தாலும் நம்மளுக்கு புண்ணியமே கிடைக்காது. இப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறத சுவாமிஜி காதை கொடுத்து கேட்டாரு. நம்ம தயவு செஞ்சு சுவாமிஜிக்கு கொஞ்சம் சாப்பாடு கொடுக்கலாம். அவரு நம்மளுக்கு வரம் கொடுக்கலனாலும் பரவாயில்ல. ஆமா தங்கச்சி, நம்ம வீட்டுக்கு வந்து கொஞ்சம் சாப்பாடு கொடுங்க அப்படின்னு கேக்குறாங்கன்னா நம்ம அவங்களுக்கு கொஞ்சம் சாப்பாடு கொடுத்து அனுப்பலாம். ஏய் இங்க பாரு, உனக்கு அவங்களுக்கு சாப்பாடு போடணும் அப்படின்னா உன்னோட சாப்பாட அவங்களுக்கு கொடுத்துட்டு இன்னைக்கு நீ பட்னியாரு, அப்படி இருந்தா மட்டும் சாப்பாடு கொடு. என்ன போலீஸ் சுவாமி, அங்கேயே கொஞ்சம் தூரத்திலேயே நில்லுங்க, உங்களை பார்த்தா வாந்தி வருது. உங்களுக்கு சாப்பாடு அப்படின்னு சொன்ன உடனே நிறைய ஐட்டம் வச்சு வாழை இலையில, ஆ ஆமா, எனக்கு வாழை இலையில தான் சாப்பாடு வேணும், கொடுங்கம்மா. ஆ சரி போய் கொட்டிக்குங்க அப்படின்னு சொன்ன உடனே சந்திரிகா வாழை இலை சாப்பாடு எடுத்துக்கிட்டு வெளியே வந்தா. வாங்க சுவாமி, போங்க போங்க போய் கொட்டிக்குங்க, அப்படியெல்லாம் அவமானப்படுத்தாதம்மா அப்படின்னு சொன்ன உடனே ஹரிதாவுக்கும் ஒரு மாதிரி ஆச்சு. நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும் போதே நீங்க ஒரே தாய் பசங்க இருக்க மாட்டீங்கன்னு நினைச்சேன். சந்திரிகா கருப்பா இருக்கிறா அப்படின்னு தானே அவளை பார்த்து நீ எடை போட்டுக்கிட்டு இருக்க. கலரை பார்த்து எப்பவுமே எடை போடக்கூடாது. அவளோட நல்ல மனசு நல்ல குணத்தை பாருமா. ஆ போதும் போதும் போய் முழுங்குங்க அப்படின்னு சொன்ன உடனே சுவாமிஜிக்கு கோவம் வந்துச்சு. அந்த பார்வையை பார்த்து பயந்துட்டா. ஆ இல்ல இல்ல போய் சாப்பிடுங்க அப்படின்னு சொன்ன உடனே சுவாமிஜி ஹரிதா கிட்ட வந்து உக்காந்து ஹரிதா வாழை இலையில கொடுத்த சாப்பாட சந்தோஷமா சாப்பிட்டாங்க. அப்போ ஹரிதா சிரிச்சுக்கிட்டே, சுவாமிஜி சாப்பாடு எப்படி இருக்கு? இன்னைக்கு எங்க அக்காவுக்கு சாப்பாடு இல்ல, அவளோட சாப்பாடு தான் உங்களுக்கு கொடுத்திருக்கா. உங்களுக்கு அவ்வளோ பவர் இருந்தா அவளுக்கு நல்ல சாப்பாடை கொடுங்க பாக்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே சுவாமிஜி சந்திரிகாவை பார்த்தாங்க. சந்திரிகா எதை பத்தியும் கவலைப்படாம சும்மா உக்காந்துருந்தா. சுவாமிஜி, என் தங்கச்சி இப்படி பேசுறான்னு அவளை தப்பா நினைக்காதீங்க. அவ கொஞ்சம் அழகா இருக்கான்னு அவளுக்கு கொஞ்சம் திமிரு, அவ்வளவுதான். நீங்க அதை பத்தியெல்லாம் கவலைப்படாம நிம்மதியா சாப்பிடுங்க. அவ என்கிட்ட மட்டும் இல்ல, என்ன மாதிரி கருப்பா இருக்கிறவங்க எல்லாருகிட்டயும் இப்படிதான். சுவாமிஜி என்ன மன்னிச்சிடுங்க, முதல்ல சாப்பிடுங்க, அதுக்கப்புறம் உங்ககிட்ட நான் உக்காந்து பேசுறேன். அப்போ சுவாமிஜி ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு அந்த சாப்பாடை சாப்பிட்டாங்க. அப்போ ஹரிதா, சுவாமிஜி கருப்பா இருக்கிற என் அக்கா சாப்பிடுற சாப்பாடு எப்படி இருக்கு? அமிர்த மாதிரி இருக்கு. நான் எவ்வளோ வீட்டுல சாப்பிட்டிருக்கேன், ஆனா இந்த மாதிரி ஒரு சாப்பாடை இது வரைக்கும் சாப்பிட்டதில்ல. வேணும்னா நீ கூட சாப்பிட்டு பாருமா.
உங்க அக்கா எவ்வளவு ருசியா சமைச்சிருக்கான்னு உனக்கே தெரியும். ஐயோ பரவாயில்ல சுவாமிஜி, நீங்க சாப்பிடுங்க, நான் அப்புறமா சாப்பிட்டுக்குவேன். ரொம்ப சந்தோஷமா அப்படின்னு சொல்லி சுவாமிஜி வயிறு நிறைய சாப்பிட்டாரு. அத பார்த்து சந்திரிகா கூட ரொம்ப சந்தோஷப்பட்டா. சுவாமிஜி கிளம்பி போகும்போது ஒரு கண்ணாடிய கொடுத்தாங்க. இங்க பாருமா சந்திரிகா, இது அற்புதமான கண்ணாடி. இந்த கண்ணாடியில நல்ல மனசு இருக்கிறவங்க பார்த்தா அவங்க மூஞ்சி நல்லா இருக்கும். கெட்ட மனசு இருக்கிறவங்க பார்த்தா அவங்க மூஞ்சி கருப்பாதான் போகும். இத நான் உனக்கு பரிசா குடுக்கறேன். நல்ல மனசு இருக்கிறவங்கள இந்த கண்ணாடி வெள்ளையாதான் காட்டும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இதுல ஒரு தடவை பார்த்தா அப்படியே நிறம் மாறிடும். அது என்னைக்கும் மாறாது. இந்த கண்ணாடிய பத்திரமா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி சுவாமிஜி சந்திரிகாக்கு கண்ணாடிய கொடுத்து அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. அத பார்த்த ஹரிதா விஷயம் என்னன்னு கேட்டா. உடனே சந்திரிகா சுவாமிஜி சொன்ன விஷயத்த பத்தி சொன்னாரு. அப்போ ஹரிதா அந்த கண்ணாடிய வாங்கிக்கிட்டா. இப்படி ஹரிதா அந்த கண்ணாடிய கொண்டு வந்து வீட்டுக்குள்ள ஒரு பக்கம் வச்சா. அதுல ஹரிதா மூஞ்ச பார்த்த உடனே ஹரிதா மூஞ்சி கருப்பாயிடுச்சு. அதே கண்ணாடியில சந்திரிகா பார்த்த உடனே அவ மூஞ்சி வெள்ளையாயிடுச்சு. டவுன்ல இருந்து வந்த பவானி இத நம்பாம அங்க வந்து பார்த்தா. உடனே அவ மூஞ்சி கூட ரொம்ப கருப்பாவே மாறிடுச்சு. இப்படி அம்மாவும் பொண்ணும் கருப்பாயிட்டாங்க. சந்திரிகா மட்டும் வெள்ளையாவே இருந்தா. இப்படி அன்னையிலிருந்து அவங்க சந்திரிகா பேச்ச கேட்டே நடந்தாங்க. சந்திரிகாவை ரொம்ப நல்லா பாத்துக்கிட்டாங்க. அன்னையிலிருந்து சந்திரிகா அந்த கண்ணாடியில மூஞ்ச பாத்துக்கிட்டு ரொம்ப சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சா.